வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஸ்ஸாம் கவர்மெண்ட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஜாப் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ரைனோஸ் இருக்குது பார்த்தீங்களா, காண்டா மிருகம். ரைனோஸ் போச்சிங் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில் அடிக்கடி நடந்துக்கு இருந்துச்சு. அஸ்ஸாமுடைய சிஎம் ஹிமந்த பிஸ்வ சர்மா ரைனோஸை பாதுகாப்பதற்காக தனியாக பிளான்லாம் போட்டு லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக வேற லெவலில் அஸ்ஸாம் கவர்மெண்ட்டு முயற்சிகள் மேற்கொண்டு இருக்காங்க. சிங்கிள் போச்சிங் கூட நடக்கக்கூடாது, ஒரு காண்டா மிருகம் கூட கொல்லப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் எடுத்ததுக்கு இப்போ வெற்றி கிடைச்சிருக்கு. இந்த வருடத்துக்கான 2025 வருடத்துக்கான ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. அதில் 0 போச்சிங்க, ஒரு காண்டாமிருகம் கூட கொல்லப்படலை, போச்சிங் இன்சிடென்ட் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டில் ரிசல்ட் கிடைச்சிருக்கு. லாஸ்ட் 2 இயர்ஸாக போச்சிங் இன்சிடென்ட்டே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போச்சர்ஸ் எல்லாத்தையும் வேட்டையாடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தேடி தேடி கைது பண்ணியிருக்காங்க. 42 போச்சர்ஸ் கைது செய்யப்பட்டிருக்காங்க லாஸ்ட் 2 இயர்ஸில். நீங்கள் 2000லேருந்து பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 2021 காலகட்டத்தில் மட்டும் 191 ரைனோஸ் வந்து கொல்லப்பட்டிருக்கு அசாமில். அதுலேயும் குறிப்பாக 2013-14 ஒவ்வொரு வருஷமும் 27 காண்டாமிருகங்கள் கொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதன் எதிரொலியாக தான் 2021க்கு பிறகு ஹிமந்த பிஸ்வ சர்மா அங்கே முதல்வர் ஆன பிறகு பல முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காரு. அதற்கு இப்போ ரிசல்ட் கிடைச்சிருக்கு. 0 போச்சிங் இன் 2025 அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக காலரை தூக்கி விட்டு அசாம் கவர்மெண்ட் இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. மதிமுகவுடைய தலைவர் வைகோ இருக்கார்ல, அவர் 10 நாள் நடைப்பயணத்தை தொடங்கியிருக்காரு திருச்சியிலிருந்து. ஜனவரி 2 இன்னைக்கு ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் வைகோ நடக்க போறாரு. இதுக்கு முன்பாகவே அவர் 10க்கும் மேற்பட்ட நடைப்பயணங்களை இதுக்கு முன்னாடியே நடத்தியிருக்காரு. இப்போ அதோட இதுவும் சேர்ந்துருக்கு. இந்த நடைப்பயணத்துக்கான நோக்கம் என்ன? 2 காரணம் சொல்றாங்க மதிமுக. ஒன்று, போதையில்லா தமிழகத்தை வலியுறுத்தி நடைப்பயணம், இளைஞர்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக வைகோவுடைய நடைப்பயணம். ரெண்டாவது, மதசார்பற்ற ஒரு தன்மை மக்கள் மத்தியில வளரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நடைப்பயணம் அப்படின்னு மதிமுக விளக்கம் கொடுத்திருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் திருச்சியில வைகோவுடைய நடைப்பயணத்தை தொடங்கி வச்சிருக்காரு. இதுல டிபேட்டும் நடந்துக்கு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் டிபேட் என்ன அப்படின்னா, வைகோவுடைய இந்த நடைப்பயண அழைப்பிதழில் இன்விடேஷன்ல விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் இருக்கார்ல, அவருடைய புகைப்படம் போடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்காக தமிழக காங்கிரஸ் கடுமையாக ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்க. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய கொலைக்கு காரணமான பிரபாகரனுடைய புகைப்படம் இன்விடேஷன்ல இருக்கு, அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதில் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரஸ் வைகோவுடைய நடைப்பயண தொடக்க விழாவை புறக்கணிச்சிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல ஹெச் ராஜால இருந்து ஆரம்பிச்சு பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா காங்கிரஸை பார்த்து, சரி ஓகே, பேரறிவாளன் விடுதலையானார்ல, பேரறிவாளன் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியுடைய கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி தான். அவர் விடுதலை ஆனோன முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேரறிவாளனை கட்டி அணைச்சு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறத படிக்கலையா நீங்க? அதுக்கப்புறமும் இன்னும் எதுக்காக திமுக கூட்டணியில் இருக்கீங்க? பேரறிவாளனை எப்படி முதல்வர் கட்டிப்பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டீங்களா? அப்ப பண்ணலையே. இப்போ மட்டும் என்ன கோபம் வருது தமிழக காங்கிரஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. ஒன்று. ரெண்டாவது டிபேட் என்ன அப்படின்னா, போதையில்லா தமிழகத்தை வலியுறுத்தி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நடைப்பயணம். திமுக ஆளுங்கட்சி, திமுகவோட கூட்டணியில் மதிமுக இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் வைகோ அவர்கள் மதுபான கடைகளை, டாஸ்மாக் கடைகளை திமுக அரசாங்கம் படிப்படியாக குறைக்கணும், மதுவினால் தினமும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துக்கு இருக்கு, ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட அளவு கடைகளுடைய எண்ணிக்கையை குறைச்சிருந்தாலே 5 வருடத்துல ஏராளமான கடைகள், ஆயிரக்கணக்கான கடைகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கும், இழுத்து மூடப்பட்டிருக்கும். அப்போ வைகோ அவர்கள் முதல்வரை சந்தித்து மனு கொடுத்துருக்கலாம்ல. எதுவுமே பண்ணாம கரெக்டாக தேர்தல் சமயத்தில் இது மாதிரியான நடைப்பயணம், முழுக்க முழுக்க அரசியலுக்கான எலெக்ஷனுக்கான நடைப்பயணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம். நயினார் அவர்கள் பிரச்சாரம் போறார்ல, அதனுடைய நிறைவு விழா ஜனவரி 4ஆம் தேதி புதுக்கோட்டையில் நடக்குது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இதில் கலந்துக்கிறாரு. இப்போ தமிழக மீடியாக்கள் என்ன செய்திகள் வெளியிடுறாங்கன்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய பங்கேற்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை இபிஎஸ் புறக்கணிக்கிறாரு, கலந்துக்க போறதில்லை இபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி சில மீடியாக்கள் செய்திகள் வெளியிடுறாங்க. நம்ம விசாரிக்கும் போது என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்குதுன்னா, அமித்ஷாவுடைய இந்த பிரச்சாரத்தை, இந்த நிகழ்ச்சியை இபிஎஸ் புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் அவர் கலந்து கொள்ளாம இல்லை, அவருக்கு வேற ஏதோ ப்ரோக்ராம் இருந்ததுனால அமைச்சர் ஹோம் மினிஸ்டரை சந்திக்காம இருக்காரு. 5ஆம் தேதி ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவை இபிஎஸ் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. 4ஆம் தேதி நயினாருடைய பிரச்சார பயணம் நிறைவு விழால இபிஎஸ் கலந்துக்க போறதில்ல. ஆனா 5ஆம் தேதி அமித்ஷாவை தனிப்பட்ட வகையில edappadi palanisamy அவர்கள் சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல முக்கியமா ஒரு விஷயம், நயினாருடைய கேம்பெயினை நம்ம பார்க்கும்போது, அதை பற்றிய செய்திகளை படிக்கும்போது நம்மளுடைய மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக எண்மண் எண் மக்களுக்கு போயிருதுங்க. அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப தொகுதி வாரியாக அண்ணாமலை பாத யாத்திரை மேற்கொண்டார். எவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸு! 3% 4% 12 விழுக்காடுக்கு கட்சியை அண்ணாமலை வளர்த்ததுக்கான மிக முக்கியமான காரணமே எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை தான். அண்ணாமலையுடைய பாத யாத்திரைக்கெல்லாம் கூட்டமாக கூட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஸ்டார்டிங்கில் ஏளனமாக பேசினாங்க. ஆனால் பேசின வாயெல்லாம் அப்படியே அமைதியாயிருச்சு. ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் அண்ணாமலைக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுனுச்சு.
எந்த திராவிட கட்சியும் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு கூட்டம் அண்ணாமலைக்கு கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. என் மண் என் மக்கள் பாத யாத்திரையுடைய நிறைவு விழா பல்லடத்தில் நடந்துச்சு. மாநாடு எவ்வளோ கூட்டம் கூடுனுச்சு, modi அவர்களே கலந்துக்கிட்டாரு. அந்த நிறைவு விழாவில் அண்ணாமலை உணர்ச்சி பொங்க பேசினார்ல, அதுவும் அண்ணாமலை பேசி முடிச்சதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் modi உடைய ரியாக்ஷனை நம்ம மறந்துருக்கவே மாட்டோம். அண்ணாமலையுடைய முதுகுல modi அவர்கள் தட்டி கொடுத்து அண்ணாமலையுடைய கைகளை பிடிச்சி தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தினார் modi. ஸோ அந்த காட்சிகள்லாம் இன்னும் மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.